கொட்டாவயாவின் நிழல் குகை. இலங்கையின் தென்பகுதியிலுள்ள கொட்டாவயா காடு வழக்கமா சுற்றுலா பயணிகள் செல்லும் அழகான இடம். ஆனால் அங்கு உள்ள ஒரு பழமையான குகை பற்றி உள்ளூர் மக்கள் பேசும் கதைகள் இன்னும் மர்மமாகவே உள்ளது. ரெண்டாயிரத்தி மூணில் சில கல்லூரி மாணவர்கள் அந்த குகைக்குள் சென்றார்கள். உள்ளே காற்று வித்தியாசமாகவும் சுவர்களில் பாலி எழுத்துக்கள் மற்றும் வினோதமான ஒளி பிரதிபலிப்புகள் காணப்பட்டதாக சொன்னார்கள். சில நிமிடங்கள் கழித்து ஒரு மாணவன் திடீரென மாயமானான். போலீசார் மற்றும் ஆராய்ச்சிக் குழு தேடினார்கள். குகை ஆழமாக இருந்தும் அந்த மாணவனின் அடையாளமே கிடைக்கவில்லை. அங்கு கண்டது ஒரே ஒன்று, கல் சுவரில் புதியதாக தோன்றிய அந்த மாணவனின் முக உருவம். அதன் பிறகு அந்த இடம் நிழல் குகை என அழைக்கப்படுகிறது. இரவில் அதன் அருகில் செல்லும்போது இன்னும் மனித குரல் போன்ற ஓசைகள் கேட்கப்படுகின்றன என கிராமவாசிகள் நம்புகிறார்கள்.